அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் வந்து விநாயகர் சதூர்த்தி. இன்றைய நாளில் வந்து நம்ம தெரிந்து கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த விநாயக தன்மையினுடைய ஞான ஞான ரீதியான விளக்கத்தை பார்த்துடலாம். விநாயகருடைய விக்கிரகங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய உண்மையை நமக்கு சொல்லுது. நம்ம விநாயகர் பல ரூபங்களில் பார்த்துருப்போம். விக்ன விநாயகன், சித்தி விநாயகன், முக்தி விநாயகன், வெள்ள விநாயகர், ஞான விநாயகர், சித்தி புத்தி விநாயகர், பல பெயர்கள் இருக்கும். ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி பெயர்கள் வச்சிருப்பாங்க. அந்த தன்மை பெயர்கள்லாம் கேட்டீங்க அப்படின்னாவே ஒரு வெற்றி பெறக்கூடியதா இருக்கும். அப்ப நம்ம இதுக்கும் ஞானத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, விநாயகருடைய முழு உருவமும் உருவமும் இந்த உலகியல் உடல் உணர்வையும் உலகியல் உணர்வையும் கடப்பதற்குண்டான ஞானமும் அந்த விக்கிரகத்துல அட நிறைஞ்சிருக்கு. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஞானம் நமக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து எப்பயுமே குழப்ப குழப்பத்துக்குள்ளே வரமாட்டோம். ஒரு தெளிவு நமக்குள்ள இருக்கும். அவருடைய அந்த உருவத்தை நம்ம பார்க்கும்போது அவருடைய அந்த யானை பெரிய, அவருடைய தலை வந்து ரொம்ப பெருசா இருக்கும். மற்றவர்களுக்கும் விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தலை ரொம்ப பெருசா இருக்கும். யானை தலையை வச்சிருக்காங்க. பெரிய தலை எதுக்காக அப்படின்னா, எதுக்கு பெரிய தலை இருந்தால் தான் வந்து அது எதனுடைய அடையாளமா பெரிய த அந்த தலையை வந்து ரொம்ப பெருசா யானை தலையா வச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய சிந்தனை வந்து ரொம்ப ஆழமானதாக விரிவானதாக இருக்கும். அப்போ அவங்களோட சிந்தனா சக்தி வந்து ரொம்ப உயர்ந்ததாக இருக்கும். ஆழமான ஞானத்தை அவங்க வந்து சிந்தி சிந்திப்பார். உயர்ந்த சிந்தனைகள், ஆழமான ஞானம், பொறுமை. தலைப்பாகம் பெருசா இருக்கிறதுக்கு வந்து முக்கியமான காரணம் வந்து உயர்ந்த சிந்தனையையும் ஆழமான ஞானமும் பொறுமை சக்தி பொறுமையும். அப்ப இது உயர்ந்த சிந்தனை விநாயகர் பெருமான்ட்ட இருக்கு, ஆழமான ஞான ரகசியங்கள் இருக்கு, அதே நேரத்துல பொறுமையும் நிறைய இருக்கு. அதனாலதான் அந்த தலையை வந்து யானை தலையை காமிச்சிருக்காங்க. அப்புறம் அந்த காதுகள் ரெண்டு பெருசா காமிச்சிருப்பாங்க, ரெண்டு காதுகள் பெருசா காமிச்சிருப்பாங்க. அப்ப எல்லாருக்கிட்டையும் கேட்டு உண்மையை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய குணம் இருக்கு. இப்ப நம்ம எவ்வளவு பேர் பேசுறாங்க, ஆனா எல்லாருமே பேசுற பேசுறதை எடுத்து அதை பக்குவமா புரிஞ்சுக்கிற அளவுக்கு சக்தி இருக்கா அப்படின்னு கேட்டா, அது நமக்குள்ள அந்த ஞான விசாரம் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கணும். இருந்தாலும் நம்ம புரிஞ்சுக்க முடியும் ஒண்ணு. அப்ப எல்லாத்தையுமே கேட்டு அந்த உண்மையை எடுத்து அதுல நல்லதை மட்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது விநாயகர் பெருமான்ட்ட இருக்கு. பத்து பேர் பேசுறாங்க அப்படின்னா பத்து பேர் பேசுறது கேட்கறது, இது வந்து ஒரு குணம், அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய குணம். அதுல பத்து பேர் பேசுறதுல எது நல்லதோ அதை மட்டும் எடுத்து உள்ள போட்டுட்டு மீதிய வெளியவே போட்டுறது, வெளியவே வச்சிருது. அதனாலதான் பெரிய செவிகள் நல்லா கேட்கக்கூடிய திறன் வந்து விநாயகர் பெருமானுக்கு இருக்குங்கிறதுக்காக தான் அந்த பெரிய ரெண்டு செவிகளை காமிச்சிருப்பாங்க. அடுத்து அவருடைய உருவம் எல்லாம் பெருசா இருந்தாலும் கண்கள் பாருங்க அவருக்கு ரொம்ப சின்னதா இருக்கும். எதுக்காக கண்கள் சின்னதா கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆற்றல் விநாயகர் பெருமானுக்கு அதிகமாக இருக்கின்றது. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஆற்றல் என்பது பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு நிறையவே இருக்கின்றது. அப்ப இந்த சிறிய கண்கள் என்பது ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை. அப்ப நம்ம சாமானிய விஷயங்கள்ல நம்ம தொடர்ந்து இன்னைக்கு வந்து உடல் உணர்வுல உலகியல் எண்ணங்கள்ல நிறைய விஷயங்கள் ஈடுபட்டு இருக்கோம். ஈடுபட்டாலும் அவ்வப்போது நான் வந்து என்னுடைய மனசை ஒருமுகப்படுத்தி இந்த உலகியல் விஷயங்கள்ல உடல் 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 உணர்வு விஷயங்கள்ல மூழ்காம உள்ளா உள்ளார்ந்த சக்தியை மட்டும் நோக்குவது. நல்லா புரிஞ்சுக்கணும். உள்ளார்ந்த சக்திங்கிறது என்ன? நம்முடைய ஆழ்மன சக்தியை மட்டும் நான் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கேன். இப்ப சிறிய கண்கள் அப்படின்னா மனதை ஒருமுகப்படுத்தி இந்த உடல் உடல் உணர்வுலையும் உலகியல் உணர்வுலையும் செல்லாம உள்ளார்ந்த சக்தியை மட்டும் அதிகப்படுத்திக்கிட்டே நான் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய தன்மை விநாயகர் பெருமானுக்கு இருக்கு. அதான் கண்களை சிறியதா காமிச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தும்பிக்கை, அதாவது விநாயகர் பெருமானுடைய தும்பிக்கை. அந்த தும்பிக்கை பாருங்க தொடர்ந்து வளைஞ்சு அப்பப்ப என்ன வளைஞ்சுக்கிட்டே இருக்கு இல்லையா? அந்த தும்பிக்கை வந்து வளையக்கூடிய தன்மை இருக்கும். நம்ம பார்ப்போம் தும்பிக்கை அப்படியே வளைச்சு காமிப்பாங்க. அப்ப அந்த தும்பிக்கையானது எந்த இடையூறுகளாக இருந்தாலும் அதை தாண்டி செல்வதற்கான திறன், எந்த இடையூறாக இருந்தாலும் அதை தாண்டி செல்வதற்கான திறன் வந்து அந்த தும்பிக்கைக்கு உண்டு. இது வேற ஒண்ணும் கிடையாது. நம்முடைய சிந்தனைய சிந்தனா சக்தி இருக்கு இல்லையா? ஆமா, சிந்தனா சக்தியினுடைய நெகிழ்வு தன்மை. அப்ப நெளிந்த தும்பிக்கை என்பது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லைஃப் இந்த வாழ்க்கை பாதையில சில இடையூறுகள் வரலாம். அந்த இடையூறுகள் வரும்போது கூட அதை தாண்டி நம்ம சென்று நம்ம சிந்தனையை நம்மளோட சிந்தனையை பயன்படுத்தி நான் அதை தாண்டி செல்லக்கூடிய அந்த தன்மை நமக்கு உருவாக்குது. அதுதான் அந்த நெளிந்த தும்பிக்கை வந்து நமக்கு காட்டக்கூடிய அந்த உண்மை, ஆன்மீக ரகசியம். அடுத்து இந்த பெரிய பெரிய வயிறை காமிச்சிருப்பாங்க.
அதாவது இந்த பெரிய வயிறுங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தை வந்து இந்த உலகத்துல நன்மையும் இருக்கு, தீமை இருக்கு. அதை சமநிலையாக பாவிக்கக்கூடிய தாங்கி கொள்ளக்கூடிய சக்திங்கிறது நமக்கு வேணும். இப்ப நல்லது கெட்டது இந்த ரெண்டையுமே நன்மை தீமையை கடந்து சமநிலையா பார்க்கக்கூடிய, அதை தாங்க, அதாவது நெகட்டிவா இருந்தாலும் அதை நம்ம ஏத்துக்கணும், பாசிட்டிவா இருந்தாலும் அதை ஏத்துக்கணும். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சக்தி இருக்கு இல்லையா? அந்த அப்ப எல்லா பவர் இருக்கிறதுக்காக தான் அந்த வயிறை பெருசா காமிச்சிருப்பாங்க. அதை சமநிலைப்படுத்தக்கூடிய சக்தி வந்து விநாயகர் பெருமானுக்கு அதிகமாக இருக்கின்றது. அடுத்து பாருங்க, அவர் விநாயகருடைய அந்த ரூபம் எப்படி இருக்கும் அப்படின்னா, முக தேஜஸ் எல்லாம் பார்க்கும்போது ஏகாந்தமா இருப்பார். ஒரே தேஜ ஒரே ஒரு இதுல இருப்பார். இந்த ஏகாந்த நிலையில ஏன் இருக்காரு அப்படின்னா, நல்லதை அவர் தக்க வச்சுக்கவும், தேவையில்லாத விஷயங்களை விட்டு விடவும், எது நல்லதோ அதை தக்க வச்சுக்கவும், எது தேவையில்லையோ அதை விடவும், அதற்குண்டான அந்த ஞானம் அந்த விநாயகர் பெருமானுக்கு இருப்பதால நம்ம வந்து ஒரு ஒரு பக்குவமான நிலையை வந்து நான் விநாயகர் பெருமான் அடைஞ்சிருக்காரு. அப்ப அன்வான்டான விஷயங்களை விட்டுட்டு எது தேவையோ அதை ரொம்ப க கரெக்டாக கணக்கச்சிதமா எடுத்துக்கிறாரு. அந்த ஏகாந்த நிலையில விநாயகர் பெருமான் இருப்பதால நம்ம அந்த ஏகாந்த சொரூபத்துக்கு நல்லதை ஈர்த்து கெட்டதை விட விடக்கூடிய நிலையில அந்த விநாயகர் பெருமான் இருக்காரு. அடுத்து பாருங்க, அந்த வாகனம், அந்த வாகனம் விநாயகர் பெருமானுடைய வாகனம் பார்ப்பீங்க, அதாவது எலி. அப்ப எலிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய ஆசைகள் மனசுல இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. பணம் சம்பாதிக்கணும், இல்லை வாழ்க்கையில கொஞ்சம் முன்னாடி வரணும், இல்லை பெரிய இதுல வரணும், புகழில் வரணும், இல்லை எப்படியாவது எலெக்ஷன் ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மெம்பர்னா வாங்கணும், அடுத்து நான் அப்படியே எம்எல்ஏ வாங்கணும், ஒரு கவுன்சிலர் ஆகணும், அடுத்து பிரசிடண்ட் ஆகணும், இந்த மாதிரியான ஆசைகள்லாம் சில பேர்த்துக்கு இருக்கும். அப்போ இந்த மாதிரியான விரைவான நிறைய ஆசைகள் மனசுல இருக்கு. இதெல்லாம் அடக்கி மனசை கட்டுப்படுத்தி மனசை கட்டுப்படுத்தி வாழ வேண்டும். அதாவது நமக்கு எது நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்குமோ அது நிலையானது அப்படின்ற எண்ண உணர்வோட அதிகமான ஆசையை நம்ம தவிர்த்து வாழணும். அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இந்த வாகனமாகிய எலி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ விரைவான ஆசைகள், எலி ஓடிக்கிட்டே இருக்கும் பாருங்க, அங்கங்கே ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஓடக்கூடிய எலியை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி கட்டுப்படுத்தி நமக்கு தேவையான அந்த அனைத்து சகல சௌபாகியங்களையும் நம்ம அனுபவிச்சு அதன் மூலமாக சந்தோஷம் பெறுவது தான் உண்மையான நிலையான சந்தோஷம். அப்ப இந்த விநாயகர் பெருமானுக்கு மோஸ்ட்லி பாருங்க, வினைகள் கூட்டல் நாயகன். அதாவது வினைகள் என்பது செயல், வினைகள் என்பது செயல், நாயகன் என்பது இயக்குவது. செயல்களை நீங்கள் இயக்கினால் அதான் நம்ம ஒவ்வொருத்தருமே ஒரு வகையில விநாயகர் தான். அதனாலதான் நம்ம வழிபாட்டு தலங்களுக்கு செல்லும் போது முத கை காலெல்லாம் அலம்பிட்டு முதல் நேராக போய் விநாயகரை வழிபாடு செய்ய, விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு அப்புறம் கொடிமரத்துக்கு போ அப்படிம்பாங்க. ஏன் விநாயகரை வழிபாடு செய்யணும் அப்படின்னா, வினைகளுக்கு நாயகன் விநாயகன். எவன் ஒருவன் தன்னை தரிசிக்கின்றானோ அவன் அவன் தான் அடுத்து இறைவனை பார்க்க முடியும். அது மாதிரிதான் இங்க நம்ம இந்த பயிற்சியில பேசிக் அதான், தன்னை அறிய வேண்டும். தன்னை அறிய வேண்டும் அப்படின்னா தன்னுடைய மனநிலையை அறிய வேண்டும். தனக்குள் என்ன நடக்க நடக்கின்றது என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு என்ன வேண்டும் என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்ப எனக்கு தேவையான ஒன்றை நான் வந்து இந்த பயிற்சி மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் அதே கான்செப்ட் தான் இங்க. அப்ப வினைகள் வினைகளை வந்து வினைகள் வந்து உங்களை வழி நடத்துது அப்படின்னா நீங்க வந்து தேகி அபிமானி ஆன்மா, அதாவது உடல் உணர்வு இதுக்குள்ள இருக்கீங்கன்னு அர்த்தம். அதாவது பலகீனமா இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க செயல்களை வழி நடத்துவது அதுதான் விநாயகர் தன்மை. வினைகளுக்கு நாயகனாக இருந்து அந்த வினைகளை நீங்க வழி நடத்தணும். உங்களுக்குள்ள நல்ல விஷயங்கள் இருக்கு, கெட்ட விஷயங்கள் இருக்கு. அப்ப கெட்டது நம்ம விநாயகருடைய அனைத்து தன்மைகளும் உங்களுக்குள்ள இருந்து எதை நம்ம எடுக்கணுமோ அதை எடுத்து, எதை தவிர்க்கணுமோ அதை தவிர்த்துட்டு முழு முதல் கடவுள், அதாவது முழு முதல் கடவுள் அப்படின்னா தன்னை தரிசனம் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வழி என்பது இந்த விநாயகர் தத்துவம். இந்த தத்துவத்தை சரியா புரிந்து கொண்டோம் அப்படின்னா நமக்கு குழப்பமே வராது. ஃபர்ஸ்ட் மிஸ்டேக் எங்க இருக்கு, நம்மகிட்ட தான் இருக்கு அப்படின்னு நம்ம கான்பிடண்டா ஒரு முடிவுக்கு வந்துருவோம். அப்ப இந்த இந்த விநாயகர் பெருமான மனசுல வந்து நினைக்கும் போது நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லா தடைகளையும் அகற்றி நம்ம அதிகமான ஞானத்தை வளர்த்து நல்ல துவக்கத்தை அளிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் இந்த ஜோதிடம் எங்க நீங்க bakthi ரீதியான நம்பிக்கைக்கு போனீங்க அப்படின்னா எடுத்துல விநாயகர் பெருமானை தான் வச்சு தொடங்குவாங்க. ஏன்னா ஒரு ஆரம்ப கடவுள். அது அப்போ வந்து ஒரு மனிதன் தன்னை அறியணும். தன்னுடைய செயல்கள் வந்து நம நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். செயலுடைய கட்டுப்பாட்டுக்கு நம்ம போயிடக்கூடாது. இது சில பேர் விநாயகர் வழிபாடு வந்து ஒரு வழிபாடு தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கையெடுத்து போய் நம்ம வந்து வழிபாடு செஞ்சுட்டு வெளியே வந்து எல்லா எல்லா வேலையும் பண்றது. உள்ள போய் அங்கே போய் அப்படியே அப்படியே ஆட்டிங்க நம்ம அப்படியே ஒரு ரொம்ப bakthi மயமா அப்படியே இது பண்ணிட்டு வெளியே வந்து ஆரம்பிச்சிடுறது. அது மாதிரி விநாயகர் விநாயகருடைய அந்த வழிபாடு அப்படிங்கிறது ஞானத்தோடு தொடர்புடையது. அது நம்மளுடைய அந்த உள்ளார்ந்த அறிவை உள்ளார்ந்த அறிவையும் நமக்கு வளர்க்கக்கூடியது. இதன் மூலமாக நம்ம ஆமா இந்த ஞானம் உங்களுக்கு இருந்ததுன்னா தடைகளை கடந்துடலாமே, தடைகளை கடந்து நீங்க முன்னேற முடியும்.
இது ஒரு வகையான ஆன்மீக பயிற்சி தான். இப்ப நம்ம சொல்லித்தர்றது கூட சொல்லித்தர்றது கூட ஒரு வகையான ஆன்மீக பயிற்சி தான். அப்ப இன்றைய நாள் வந்து விநாயகர் தத்துவத்தினுடைய அந்த யானை தலைக்கும், பெரிய செவிகளுக்கும், சிறிய கண்களுக்கும், நெளிந்த தும்பிக்கைக்கும், பெரிய வயிறுக்கும், அவர் ஏகாந்தமாக அமர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலைக்கும், அவருடைய வாகனத்திற்கும் இன்னைக்கு விளக்கம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப இந்த மனமாகிய இந்த மன இத இந்த மனதை நம்ம வந்து அதன் வழியில உடல் வழியோ இல்லை உலகியல் வழியோ விடாம அதை வந்து நம்ம பண்படுத்தி இந்த ஞான விஷயங்களை நம்ம மனதில் கொண்டு வந்து இந்த வாழ்க்கை முறையை நம்ம நகர்ந்து கொண்டு போனோம் அப்படின்னா நம்ம ஒரு மிகப்பெரிய பாக்கியசாலியாக மாறலாம். நல்ல ஆன்மீகம் நறுமணம் வீசக்கூடிய ஒரு மலராக மாறலாம்.